குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம். பிரணாகுதி அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப நீங்கள் சம்டைம்ஸ் சில வீடியோஸில் பிராணாகுதின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அது கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் கேட்க தான் உங்களுக்கு ஆடியோ போடுறேன். பிராணாகுதி அப்படின்னா வந்து பிராணன் பிராணனை ஆகுதியாக கொடுப்பது அப்படின்னு ஒரு இது பார்த்தேன். அதாவது ஆகுதி அப்படின்னா வந்து நம்ம இந்த இதுலலாம் பண்ணுவாங்க, யாகங்கள் வளர்க்கும் போது அதில் வந்து ஆஃபரிங் மாதிரி, அதாவது அந்த யாக அக்னியில வந்து பொருள்களை போடுவாங்க, அதை வந்து இறை இதுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ற மாதிரி, அந்த மாதிரி ஆஃபரிங் இல்லைன்னா வந்து நம்ம கொடுப்பது அப்படிங்கிற ஒரு உயரிய ஒரு திவ்யமான ஒரு மீனிங்ல வருது ஆகுதி. இப்போ பிராணனை, பிராணன் அப்படிங்கிறது எனர்ஜி. அப்போ பிராணனை ஆகு ஆகுதியாக கொடுக்கறதுனால பிராணாகுதி அப்படின்னு இதுலேயே பார்த்தேன். அப்போ அப்படின்னா வந்து பிரணாகுதின்னு வருமா பிராணாகுதின்னு வருமா? ஸ்பெல்லிங் வந்து நமக்கு, ஏன்னா நம்ம நிறைய இடத்துல அது பயன்படுத்துகிறோம் இல்லையா, நிறைய ஆர்டிகிள்ஸில் இல்லைன்னா வந்து வீடியோஸில் எல்லாத்துலேயுமே அது வருது. ஸோ அது பிராணாகுதி அப்படின்னா பிரா அந்த நீட்டி குரல் நெடில் எழுத்து, அதுதான் கேட்டேன். அது எனக்கு விளக்கம் சொல்லுங்க மாஸ்டர். Thank you.
அதாவது நம்ம பொதுவாகவே எதை பிடிக்கணுமோ அதை விட்டுட்டு எதை பிடிக்கக்கூடாதோ அதை பிடிச்சிக்குவோம். ஒரு குருக்கிட்ட பேசும்பொழுது அவர் என்ன பேசுகிறாரோ பேச்சை பிடிச்சிக்குவோம். ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் ஒரு சமாச்சாரம் நடக்கும். பேச்சு அங்கே ஒரு முக்கியமான ஒரு குருக்கிட்ட, ஒரு பண்டிதர்கிட்ட பேசுகிறது வேறு, ஒரு சத்சங்கத்தில் நீங்கள் கலந்து பேசுகிறது வேறு. ஒரு எனர்ஜைஸ்டு மாஸ்டர்கிட்ட, ஒரு என்லைட்டட் மாஸ்டர்கிட்ட நீங்கள் வந்து பேசும்பொழுது அவன் வார்த்தைகளை நீங்கள் பிடிக்கவே கூடாது. வார்த்தைக்கு இடையில ஒரு சமாச்சாரம் இருக்கும், வார்த்தையிலேருந்து அதிர்வு வரும். நீங்கள் வார்த்தைகளே பிடிச்சா கூட அது நிற்காது, உங்ககிட்ட ஓடி போயிடும். அதுக்கப்புறம் என்ன பேசணும்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அது மாதிரி பிரணாவதியோட ஸ்பெல்லிங்லாம் பிடிச்சிட்டு இருக்க தேவையில்லை. பிராணன் அப்படின்னா உயிர் ஆற்றல், கொடுக்கறது வேற, ஆகுதி வேற. ஆகுதிங்கிறது அருளப்படுறது, மனிதனால் ஆகுதி பண்ண முடியாது. ஒரு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, ஒரு இதை பண்ணுறாங்கன்னா நூலை கட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து கலசத்தில் வச்சு கொடுப்பாங்க பாருங்கள். அவன் அவங்ககிட்ட கொடுக்கறது இல்லை. ஒரு யாகம் நடத்துவான், யாகம் நடத்தி யாகத்தில் பார்த்தீங்கன்னா ஆகாயத்துலேருந்து ஒரு சில சக்திகளை அதுக்குள்ளே இறக்குவான். அவன் சொல்கிற மனதுக்காக பஞ்சபூத சக்திகளை இறங்கும். அதில் ஒரு சில தேவதைகள்லாம் இறங்குவாங்க. அதிலிருந்து ஒரு ஒரு அந்த யாக குண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் இருக்கும். அந்த நூலை கட்டி அவன் வந்து கலசம் வரைக்கும் கலசத்தில் சுற்றி அதை கொண்டு கலசத்து வரைக்கும் கனெக்ஷன் கொடுத்துருப்பான்.
யாகம் நடத்துகிற பிராமணன் போய் அவன் வந்து கலசத்துக்கு பவர் கொடுக்கறதில்ல. ஒரு சில சக்திகள் உள்ள வரைக்கும் அந்த சக்திகள் அதுக்கு அதுக்கான பவர் கொடுக்கும். அது பிரபஞ்சத்திலேருந்து வர்றது. கொடுக்கறது வேற, ஆகுதி வேற. பிராணன்னா உயிராற்றல். உயிராற்றலை கொடுக்கறது ஒரு healing, அது டச்சு healing மாதிரி. இப்போ நான் எங்கிட்ட இருக்கிற எனக்குன்னு ஒரு பிராண சரீரம் இருக்குது, உனக்குன்னு ஒரு பிராண சரீரம் இருக்குது. உன்னோட பிராண சரீரத்தில் பிராணன் குறைஞ்சி போச்சுன்னா உனக்கு நோவு. பிராண சரீரம் குறையிறதுக்கு ஆயிரத்தெட்டு இருக்குது. எமோஷனல் எமோஷனல்னால பிராணன் குறையும் உனக்கு. உன்னோட மனோ சரீரத்தில் வரக்கூடிய எமோஷனாலையும் ஃபிசிக்கல் இருக்கிற அதிகமாக ஒர்க்குனாலையும் பிராண சரீரத்துக்கு பிராணன் குறைஞ்சி போயிடும். அதனால ஒரு டிசீஸ் வரும், நோய் வாய்ப்படுவேன், இறப்பு அதனால தான் ஏற்படுது. இப்போ என்னோடய பிராணன் வந்து நான் அதிகப்படுத்தி வச்சுருக்கிறேன்னா என்னோடய பிராணன்லேருந்து உனக்கு பிராணனை கொடுக்கலாம், அது healing. இப்போ என்னோடய பிராணன் உன்னோட பிராணன் கொடுக்கறது பேர் healing. அது அப்போ என்னோடய பிராணன் குறையும். எங்கிட்ட இருக்கிற பணத்தை உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன், எங்கிட்ட குறையும், உங்கள்கிட்ட இன்க்ரீஸ் ஆகும் உன்னை காப்பாற்றுறதுக்காக. நீ வறுமையில் வர்ற, நான் மித மிஞ்சிருக்கேன், நான் சோத்துக்கு மிஞ்சி எங்கிட்ட இருக்குது, நீ சோத்துக்கு இல்லாமல் இருக்கிற, எங்கிட்ட கொஞ்சம் காசு எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்கும்போது எனது குறையும், நீ சோத்துக்கும் பேலன்ஸ் பண்ணுவோம். இது பிராணனை கொடுப்பது, இது healing. ஆகுதிங்கிறது வேறு. ஆகுதிங்கிறது வந்து கொடுக்க கொடுக்க அதிகரிக்கும், குறையாது. பிராணனை கொடுத்தீங்கன்னா குறையும், ஆனால் ஆகுதி கொடுக்க கொடுக்க இன்க்ரீஸ் ஆகும். அதனால தான் ஆகுதி பண்ணும்போது ஒரு பிராமணன் யாகம் நடத்தி பண்ணுறான்னா அவன் கொடுக்க மாட்டான், அவன் ஸ்பேஸில் கனெக்ட் பண்ணுவான். அது கொடுக்க கொடுக்க குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அச்சய பாத்திரம் மாதிரி அது. எங்கேருந்து எடுக்கிறான் அந்த ஸ்பேஸ், எதோட கனெக்ட் ஆகுது? ஸ்பேஸ்லேருந்து நிறைய நிறைய சமாச்சாரங்கள் மட்டத்தில் இருக்குது. அது எந்த மாதிரி எனர்ஜி வரும்? அங்கே அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். ஆனந்தமய கோஷம்னு ஒரு சமாச்சாரம் இருக்குது. ஆனந்தமய கோஷத்தில் போய் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு அதை பிராணன் கூட சொல்ல முடியாது, அதுக்கு வார்த்தை இல்லை. பிராணன்னா சக்தி வடிவம், அது பிராணன்னா சக்தி வடிவமாக போயிடுது. அது வந்து நம்ம பிராண உடல் இருக்க பிராணன் மாதிரி ஆயிடுது ஆயிடுது அது. ஆனால் ஆனந்தமய கோஷத்தில் இருந்து வரக்கூடிய சமாச்சாரம் வேறு. அது அதை அதான் இழுத்துறான், அந்த பிராணாகுதின்றான், இழுத்துறான். ஆனால் அது அதெல்லாம் நமக்கு பொருளே கிடையாதுங்க, அதை சொல்ல முடியாது, அந்த வார்த்தை இல்லாதனால சொல்கிறான். ஆனந்தமய கோஷத்துலேருந்து ஒரு சமாச்சாரத்தை எடுத்து கொடுக்குறான், அதான் ஆகுதி பண்ணுறான். ஆகுதினாலே அவன் கொடுக்கல, அது அதை வேற ஒன்று வேற ஒரு சமாச்சாரம் கொடுக்குது, அது வேற ஒன்று இறங்குது பிரபஞ்சத்திலேருந்து இறங்கும்போது பிரபஞ்சம் உள்ள கனெக்ட். ஆனந்தமய கோஷங்கிறது மனிதனும் பிரபஞ்சத்தோட ஆனந்தமய கோஷமும் ஒன்று, ஹியூமனோட ஆனந்தமய கோஷம் பிரபஞ்சத்தோட ஆனந்தமய கோஷம் ஒன்று, ஒன்றா இணைஞ்சிருக்கு. அப்போ நீ பிண்டத்துக்குள்ளே போய் ஆனந்தமய கோஷத்தில் கை வச்சுன்னா அண்டத்துக்குள்ள ஆனந்தமய கோஷத்தை கை வைக்கிற மாதிரி தான். நார்மலாக அவங்க யாகம் நடத்துகிறவங்க, மந்திரம் சொல்கிறவங்க, பூஜை பண்ணுறவங்க வந்து நேராக அண்டத்தில் வந்து அவங்க கனெக்ட் பண்ணி அங்கேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஒரு பர்சன் அண்டத்தை ஆராய்ச்சி பண்ணால் பிண்டத்து மூலியமாக அண்டத்தை அடைஞ்ச ஒருத்தன் அவனுக்குள்ளே போயிடுறான். அவனுக்குள்ளே போய் ஆனந்தமய கோஷத்துக்குள்ளே போயிட்டு அவன் ஆனந்தமய கோஷத்தில் டச் ஆனோன்னா அது அண்டத்தில் இருக்க ஆனந்தமய கோஷத்தோடு கனெக்ட் ஆகிடாது. அங்கிருந்து ஒரு சமாச்சாரத்தை எடுத்து கொடுக்குறான்.
அது ஒரு லிங்க், ஒரு கால்வை கனெக்ட் பண்ணி விட்டுறான், அவ்வளோதான். அப்போ வந்து அவனோட பிராணன் பிராண உடலிருந்து அவன் கொடுக்க கிடையாது. பிராண உடல் இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஆனந்தமய கோஷத்துலேருந்து அவன் கொடுக்குறான். பிராணமய கோஷத்துலேருந்து இருந்தால் கொடுக்கலாம், அது healing. ஆனந்தமய கோஷத்துல இருந்தால் ஆகுதி தான் பண்ண முடியும். அவர் கால்வாய் ஒரு கனெக்ஷன் பண்ணி விட்டுறான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவன் கொடுக்கறதுல அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது ஆனந்தமய கோஷத்துலேருந்து போய் ஒரு பர்சனுக்கு போகும், இல்லை ஒரு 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 இடத்த ஃபுல்லாகவே போகும். அஞ்சு கிலோமீட்டரோ ஆறு கிலோமீட்டரோ ஆயிரம் பேத்துக்கு ஒன்றா போகும், லட்சம் பேத்துக்கு ஒன்றா போகும், தூரம் எங்கேயோ இருக்க ஒருத்தனுக்கு போகும். ஹீலிங்கிறது உனக்கு ஏத்தாப்புல ஒருத்தனுக்கு தான் கொடுக்க முடியும். உன்னால் ஒருத்தனுக்கு தான் கொடுக்க முடியும், ரெண்டு பேத்துக்கு கொடுக்க முடியும். குரூப் ஹீலிங்லாம் கொடுத்தீங்கன்னா நீ சுருண்டு கீழே விழுந்துருவ. ஏன்னா உன் பிராண சரீரம் போய் உன்னோட கலர் போய் கருப்பாகி நீ கீழே நீ மயங்கி கீழே விழுந்துருவ. ஏன்னா பிராண சரீரத்தில் குறிப்பிட்ட அளவு தான் பிராணன் இருக்கும். அது உன்னோட பிராணன், உன்னோட எடுத்து கொடுக்க கொடுக்க குறையும். ஆனால் அதே ஆனந்தமய கோஷத்துலேருந்து வர பிராணன் வந்து அது வந்து ஸ்பேஸோட இன்டர்லிங்க் ஆனது. இது ஸ்பேஸோட ஆனந்தமய கோஷம் ஒரு முனை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உயிரினத்துக்குள்ளேயும் இருக்கும், இன்னொரு முனை ஸ்பேஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ எனர்ஜி அங்கிருந்து வர்றது, அது ஆகுதி பண்ணுறது, அது அருளப்படுறது. ஆகுதினா அருளப்படுறது, கொடுக்கப்படுறது இல்லை. ஸோ பிராணனை கொடுக்கறது healing, பிராணனை ஆகுதி பண்ணுறது. பிராணனை கொடுக்கறத வந்து யாரோ ஒரு ஒரு ஹியூமன், ஆர்டினரி ஹியூமன் பண்ண முடியும். ஒரு சின்ன டெக்னிக் கற்றுட்டா, reiki கற்றுக்கிட்டாலோ, ஒரு டச் healing கற்றுக்கிட்டாலோ ஆர்டினரி பர்சன் பண்ண முடியும். ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் பண்ண முடியும். ஆனால் ஆகுதி வந்து எல்லாத்தினாலையும் பண்ண முடியும். ஆனந்தமய கோஷத்துக்குள்ள போனதுனால தான் பண்ண முடியும். ஆனந்தமய கோஷத்துக்குள்ள போக முடியாதவங்களுக்கு கூட அந்த டெக்னிக்கை ஒரு சில மந்திரங்கள், சமாச்சாரங்கள், ஒரு வழிமுறைகளை சொல்லி கொடுத்து ஸ்பேஸ்லேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி பண்ணி தான் பண்ணுனாங்க. அதையும் நீ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயிலை போய் பார்த்தீங்கன்னாலும் இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலுக்கு எல்லாமே அவங்களோட ஆனந்தமய கோஷத்துலேருந்து எடுத்து கொடுக்குற ஆட்கள் இப்போ யாரும் கிடையாது. அதனால அவங்க ஒரு யாக குண்டம் போடுவாங்க, ஒரு சில மந்திரங்கள் சொல்லுவாங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு நடத்துவாங்க, ஸ்பேஸ்லேருந்து ஒரு சில விஷயங்களை இறக்குவாங்க. அந்த மந்திரங்களுக்கு உட்பட்ட அந்த சக்தியுடைய தெய்வங்களை இறங்கி அதனுடைய பவர் வந்து அந்த இதில் கொடுக்கும். அப்போ அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு வீரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக பழமையான ஒரு கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா அது நூறு ஆண்டுகள் இடிஞ்சு செத்திலமடைஞ்சு கிடக்கும். உள்ளே வௌவாலும் பண்ணி பாம்பு புத்தெல்லாம் வச்சு ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும். ஆனால் உள்ளே போனீங்கன்னா அங்கே இருக்கிற எனர்ஜி வேறு மாதிரி இருக்கும். அங்கே யாகமெல்லாம் நடத்தவே கிடையாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. எப்பயும் அவனோ ஒருத்தன் பண்ணி அவன் எப்படி அங்கே நிற்கிதுன்னு கேட்டீங்கன்னா அவன் அவனோட ஆனந்தமய கோஷத்தில் எடுத்து கொடுத்துருக்கான். அவன் கொடுத்துருக்காங்க, அவன் பிராணன் ஆகுதி பண்ணியிருக்கிறான். அவன் அதுக்குள்ளே இருக்க கீழே இருக்க சிரி சக்கரத்துக்கு அவன் பிராணன் ஆகுதி கொடுத்துருக்கான். அவன் வந்து ஒரு தெய்வத்தையோ தேவதையோ இறக்கி கொடுக்கல. அவன் ஒரு யாக குண்டத்தில் பஞ்ச தெய்வங்களை தேவதைகளை இறக்கி அதனுடைய சக்தியை போய் அவன் கலசத்தில் ஏற்ற கிடையாது. அவன் அவன் ஒரு செப்பு தகட்டை கீழே வச்சு அவனோட ஆனந்தமய கோஷம் வந்து பிராண ஆகுதி கொடுத்து அந்த அந்த சக்கரத்தில் வந்து அவன் பூஸ்ட் பண்ணிவிட்டு லிங்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் சிலையை வச்சுருக்கிறான். அவன் போய் சேர்ந்தாலும் அது காலகாலத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம்னால வேலை செஞ்சுட்டு இருக்கு. அது பூஜை தேவையில்லை, புனஸ்காரம் தேவையில்லை, நீ எண்ணெய் விளக்கு போட தேவையில்லை, மணி அடிக்க தேவையில்லை, மந்திரம் சொல்ல தேவையில்லை, கும்பாபிஷேகம் பண்ண தேவையில்லை.
அது எத்தனாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அதுலேருந்து அந்த பவர் வந்துகிட்ருக்கும். அதுதான் பிரணாகுதி. பிரணாகுதி அப்படிங்கிறது ஆனந்தமய கோஷத்துலேருந்து கொடுக்கறது, அது பிராண சரீரத்துலேருந்து கொடுக்கறது இல்லை. அதனால் நாக்கிட்ட கால் வாங்கலாமா, நாக்கிட்ட கால் வாங்க வேண்டாமா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இல்லை. அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் ஒரு நியூமராலஜி போட்டு பார்த்து இங்கிலீஷில் இருந்தால் வேறு மாதிரி நியூமராலஜி ரெண்டு ஏ போடுவீங்க, ரெண்டு பி போடுவீங்க. எனக்கு வந்து ஏழாம் நம்பரை ஒத்து வர்றது, எட்டாம் நம்பர் ஒத்து வரதுனால ரெண்டு பி போடுவேன், பிபியும் போடுவான் பிரணாகுதிக்கு, ஆகுதிக்கு ரெண்டு ஏ போடுவான். அதெல்லாம் அங்கே வேலையே இல்லை. என்ன அதுக்கு அதில் சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து வரனால அதுக்கு மாத்திரைகள் வருது சொல்லணுங்க. அதெல்லாம் அந்த கட்டமெல்லாம் மாறி போச்சு. இன்னும் எவ்வளோ நாளைக்கு மக்களை ஏமாற்றிட்டு இருக்க முடியும்? அதெல்லாம் மாறி போச்சு. உணர்தல் என்ன அப்படிங்கிறது தான் இருக்குது இங்கே. இங்கே வந்து தெரியுதலை புரிதல்லாம் இங்கே வேலையே இல்லை, உணர்தல் என்னங்கிறது தான். அதனால் பிரணாகுதி அப்படிங்கிறது ஆகுதி பண்ணுறது தான். அது ரெண்டு பிரணா பிரணா ஆகுதி அப்படிங்கிற ரெண்டையும் மெர்ஜி பண்ணும்போது அது பிரணாகுதி ஆயிடுது. எல்லையற்ற பிரம்மாண்டம் ஓங்காரம். அப்போ கால் வாங்கிடுறோம், அவ்வளோதான். பிராணனை ஆகுதி பண்ணுறதுனா நீ கால் பிராணன் தனியாகவும் ஆகுதி தனியாகவும் பிரிக்கிற, ரெண்டையும் ஒன்று சேர்த்தும் போது பிரணாகுதி அப்படின்னு ஆகிடுது, அவ்வளோதான். அந்த நை கூட ஆகு சேரும்போது நாக்கிட்ட கால் வாங்கப்படுது பிரணாகுதின்னு. இது சும்மா ஒரு சின்ன விஷயம், தமிழ் டீச்சர் சொல்லிடுவாங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.